ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்காங்க. இந்த பொக்லின் வண்டியோட டயர் பாயிண்ட் பார்க்கும்போது நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பக்கெட் டீத்து, பின்னு புஷ்ஷு, டோப்லெட்டு, வால் பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் எந்த செலவுமின்றி அனைத்து பணிகளுக்கு செய்கிற அளவுக்கு வண்டி குட் கண்டிஷன் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான மெயின்டெனன்ஸை வச்சு ஓட்டி வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.